தற்போது கிடைத்திருக்கும் மழை தொடர்பான ஒரு முக்கிய செய்தி. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் டிசம்பர் பதினேழாம் தேதி மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு வரலாம். வீரகுமார், வணக்கம். இந்த மழை தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் விஜய். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது நேற்று மதியம் ஒரு மணியிலிருந்து இன்று மதியம் ஒரு மணி வரை அதிகபட்சமாக தென்காசி மாவட்டத்தில் கடனா அணை பகுதியில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதியில் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், அதே திருந திருநெல்வேலி நாலுமுக்கு பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், தூத்துக்குடி விமான நிலையத்தில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், காக்காட்சி, மாஞ்சோலை உள்ளிட்ட திருநெல்வேலியின் பல்வேறு பகுதிகளில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல கோடியக்கரை, நாகப்பட்டினம், பாபநாசம் உள்ளிட்ட பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகி இருக்கிறது. இதனால வடகிழக்கு பருவமழை தமிழகத்திலையும் குறிப்பா தென் தமிழகத்திலையும் மிக தீவிரமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியினுடைய காற்று சுழற்சியானது நிலவுது. இந்த காற்று சுழற்சியானது நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாக இருக்கு. இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி அதற்கு அடுத்த இரண்டு நாட்கள்ல நகரக்கூடும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியாக தமிழ்நாட்டுல டிசம்பர் பதினேழாம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது டிசம்பர் பதினேழாம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல டிசம்பர் பதினெட்டாம் தேதி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரியில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புற புறநகர் மாவட்டங்களை பொறுத்தவரையில அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்தோடு இருக்கும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நாளை உருவாக்கக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியினால தமிழகத்துல மேலும் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களையும் தென் தமிழக பகுதிகளிலையும் கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.